ரிசப்ஷனுக்கு பெரிய பெரிய விஐபிஸ் எல்லாம் வருவாங்க. போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க. ம்.
ஷீலா,
அரெஸ்ட் வாரண்ட் கிடைச்சிருச்சு மேடம்.
நீ அதை எடுத்துக்கிட்டு உடனே மண்டபத்துக்கு வா. அரெஸ்ட் வாரண்ட், நான் உங்களை அரெஸ்ட் பண்றேன்.
பத்ரா, இன்னைக்கு நம்ம கல்யாணம். இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு காரணமே அக்கா தான்.
நீங்க இதுல தலையிடாதீங்க. என் வேலையை என்ன செய்ய விடுங்க.
பூவே செம்பூவே புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஏழு மணிக்கு.